வணக்கம். மாலை முரசு தொலைக்காட்சியோட மக்கள் அரங்கம் விவாத நிகழ்ச்சி தான் இப்போ பேசுபொருளாக இருக்குது. ஏன்னா அந்த நிகழ்ச்சி நடைபெற்ற விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு. இந்த விவாத நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் வழக்கமான விவாத நிகழ்ச்சியிலேருந்து கொஞ்சம் மாறுபட்டது தான். ஏன்னா வழக்கமான விவாத நிகழ்ச்சி வந்து தொலைக்காட்சி வளாகத்தில் நடக்கும். இது வந்து அப்படி கிடையாது. தொலைக்காட்சி வளாகம் இல்லாமல் ஒரு பொதுவான இடத்துல இல்லை மண்டபத்தை நடத்துவாங்க. கூடுதலாக வந்து அங்கே பார்வையாளர்கள் அமர்ந்திருப்பாங்க. இந்த பார்வையாளர் அமர்ந்திருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பொதுமக்களாக இல்லாமல் கட்சிக்காரங்களா இருப்பாங்க. அப்போ கட்சிக்காரங்கிறப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சி, அவங்களுக்கிடையே வந்து அரசியல் முரண், கருத்து மோதல், அது சலசலப்பையும் சச்சரவையும் உருவாக்கும். இப்படி நியூஸ் எய்ட்டீன் தொலைக்காட்சி நடத்தக்கூடிய மக்கள் சபை, அப்புறம் தந்தி தொலைக்காட்சி நடத்தக்கூடிய மக்கள் மன்றம், புதிய தமிழ் தொலைக்காட்சி நடத்தக்கூடிய வட்டமேசை விவாதம், இது எல்லா நிகழ்ச்சியும் இதே போன்ற சிக்கல் உண்டு. அங்கே பார்வையாளர்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப சிரமம். அவங்களுக்கிடையே வந்து எப்பயுமே வந்து இந்த மோதல் வந்து இயல்பாக வரும். நிகழ்ச்சி நடத்துகிறப்ப திடீர்னு ஆர்ப்பரிப்பாங்க, கூச்சலிடுவாங்க, ஒரு கட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் நிகழ்ச்சியை இடைநிறுத்துவாங்க, விளம்பர இடைவெளி விடுவாங்க நேரலை நிகழ்ச்சி அப்படின்னா, இல்லை காவல்துறை உள்ள வந்து நேரத்தில் கட்டுப்படுத்துவாங்க. இது எல்லாமே வழக்கமாக நடக்கிறது தான். இதில் வந்து பார்வையாளர்கள் வந்து உணர்ச்சியப்பட்டு தொண்டர்கள் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறது வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா அவங்களோட மனநிலையும் பக்குவமும் அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பேச்சாளர்களை ஒருத்தர், அதாவது கட்சியோட பிரதிநிதியில் ஒருத்தர், அவரே இது போல நடந்துக்குவார், உணர்ச்சியப்பட்டு இல்லை வந்து ஒரு மாண்பு இல்லாமல் சபை நாகரிகம் இல்லாமல் நடந்துக்குவாருன்னா அதை எங்கே போய் சொல்றது? இந்த மக்கள் அரங்க விவாத நிகழ்ச்சியில வந்து திமுக சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாம, விசிகாவின் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ், திராவிட கழகத்தின் சார்பாக mathivathani, இந்த பக்கம் வந்து வலதுசாரி தரப்பு வலதுசாரி பி ஆர் ஸ்ரீனிவாஸ், அப்புறம் வந்து பாஜக சார்பாக கரு நாகராஜன், அந்த பக்கம் வந்து இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத். இதுல வந்து mathivathani பேசி கொண்டிருக்காங்க. பேசிட்டு இருக்கிறப்ப அங்க வந்து அந்த பக்கம் அமர்ந்திருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத் வந்து மேடை நோக்கி, மேடைனா அந்த போடியத்தை நோக்கி முன்னேறி வந்து அவரோட உடல் மொழி வந்து அச்சுறுத்துற வகையில mathivathani அச்சுறுத்துறது போல ஒரு தாக்கம் உட்படுறது போல இருக்கு. அப்படி என்ன அவங்க அவதூறா பேசிட்டாங்க, தப்பா பேசிட்டாங்க அப்படின்னா mathivathani ஒன்றும் தப்பா பேசல, பார்ப்பனர் அப்படின்னு சொல்லி பேசிடுறாங்க. எப்படி பார்ப்பனர்னு பேசலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து பாஞ்சு வர்றாரு அர்ஜுன் சம்பத் mathivathani நோக்கி. ஒரு முறைக்கு ரெண்டாவது முறையாக அந்த போடியத்தை நோக்கி வர்றாரு. பேசுறவங்களை இடையூறு பண்ணணும், அச்சுறுத்தணும், தன்னோட உடல் மொழியில வந்து அவங்களோட பேச்சை நிறுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி தோரணையில வந்து அது மாதிரி பண்றாரு. அப்ப மேடையில் இருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத்தை எப்படி நடந்துக்கிட்டா கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எப்படி நடந்துக்குவாங்க? அங்கேயும் சலசலப்பு, சச்சரவு, கடுமையான கூச்சல், இது எல்லாமே நடக்குது. அர்ஜுன் சம்பத் வந்து ஒரு புதிய அரசியல்வாதி கிடையாது. முப்பது வருஷமா அரசியல் இருப்பார், பொதுத்தளத்தில் இருப்பார், பொது வாழ்க்கையில் இருப்பார். அவருக்கு வந்து இந்த மாற்று கருத்து, இந்த விமர்சனம்லாம் பல தடவை கேட்டிருப்பார். அப்போ அவர் வந்து இந்த வயசுக்கும் இந்த அனுபவத்துக்கும் ஏற்ற மாதிரி முதிர்ச்சியோட பக்குவத்தோட நடந்துக்கணும். பார்ப்பனர்னு பேசுறது வந்து tamilnadu அரசியல் புதுசு இல்லை.
இங்க வந்து திராவிட இயக்க மேடைகள்ல, பெரியாரிய மேடைகள்ல தொடர்ச்சியா பயன்படுத்தப்பட்டு வருது. இன்னும் சொல்ல போனா நீதி கட்சி பார்ப்பனர் அல்லாத இயக்கம் தான், அரசியல் தான். அப்ப இயல்பாக தமிழ்நாட்டு அரசியல் களத்துல இலகுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் வந்து பார்ப்பனர். இல்ல அந்த வார்த்தை பயன்பாடு அந்த சொல்லாடல் வந்து ஏற்புடையது அல்லன்னு எனக்கு தோணுது அப்படின்னு அர்ஜுன் சம்பத் நினைப்பாருன்னா அதை வெளிப்படுத்தவும் அவருக்கு உரிமை உண்டு. அவருக்கான வாய்ப்பு வர்றப்ப அதே ஒளிவாங்கில போய் அதே ஒளிவாங்கில போய் நின்றுக்கிட்டு ஒளிவாங்கில நின்றுக்கிட்டு அங்க அவர் கருத்தை வெளிப்படுத்தலாம். இந்த பார்ப்பனங்க சொல்லாடலை பயன்படுத்துறாங்க, இது தவறு, ஏற்புடையதல்ல, இது கண்டிக்கத்தக்கது, நான் வன்மையா மறுக்கிறேன், எதுக்குறேன் அப்படின்னு தாராளமா என்ன வேணாலும் பேசலாம். அதுக்கு அவர் உரிமை உண்டு. இதுதான் ஜனநாயகம். மாற்று கருத்தை ஏற்பது, மாற்று கருத்துக்கு வாய்ப்பளிப்பது, அதுதான் ஜனநாயகம். ஆனா மாற்று கருத்தை சொல்ல விடக்கூடாதுன்னு பேசுறவங்களை இடைமறிக்கிறதும் அச்சுறுத்துறதும் மிரட்டுறதும் இல்ல அடிக்க பாய்வது போல உடல்மொழி காட்டுவதும் என்ன மாதிரி நாகரிகம்? பொதுவாக அந்த வலதுசாரி தரப்புல வந்து அவங்க மாற்று கருத்தை இருக்க மாட்டாங்க. பாஜக பொறுத்த வரைக்கும் மாற்று கருத்தை இருக்க மாட்டாங்க. கூச்சலிட்டு விவாதத்தை வந்து கலைக்க முயற்சி பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து சம்பந்தமே இல்லாமல் திசை திருப்புவாங்க. இல்லை அதை நெறியாளுகை பண்றாங்களா அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிப்பாங்க. இப்படி என்ன வேணாலும் செய்வாங்க. மாற்று கருத்தை ஏற்க மாட்டாங்க, அவதூறு பரப்புவாங்க, அவங்க ஆன்டி இண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பாஜக தரப்புல இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒண்ணுதான், காலாங்காலமாக நடக்கக்கூடிய ஒண்ணுதான். இதுல வந்து நரேந்திர தபோல்கர், கௌரி லங்கேஷ், அப்புறம் கல்புர்கி, ஆஹ் இது போன்ற கருத்தாளர்கள், பெரிய அறிவு தளத்துல பெரியதா வேலை செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கௌரி லங்கேஷ், கல்புர்கி, நரேந்திர தபோல்கர் இவங்கெல்லாம் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஏன்னா அறிவு தளத்துல பாஜகவோட போலி பரப்புரைகளை வந்து கிழித்தெறிஞ்சு உண்மையை மக்கள் மத்தியில கொண்டு வந்தாங்க. அதன் வடிவா வந்து கொலை செய்யப்பட்டாங்க. அவ்வளவு அதீத நிலைக்கு கொலை பண்ற அளவுக்கு போகக்கூடிய இந்த பாஜக தரப்பு சங் பரிவார் கும்பல் வந்து இயல்பா இது போன்ற தொலைக்காட்சி வாதங்கள்ல அச்சுறுத்ததை வந்து இயல்பாவே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒரு பக்கம் mathivathani பேசுறாங்க, mathivathani பேசக்கூடிய மேடையில மதிவதனியை பேச விடாம இந்த பக்கம் அர்ஜுன் சம்பத் வந்து அச்சுறுத்தலை விடுக்கிறாரு. அந்த பக்கம் பார்த்தா திராவிட கழக மேடைன்னு நினைக்கிறேன், அதுல வந்து ஒரு ந நர்மதான ஒரு தங்கச்சி பேசுறாங்க. பேச விடாம பொதுக்கூட்ட மேடையில பேச விடாம அங்க இருக்கக்கூடிய பாஜகக்காரங்க வந்து அச்சுறுத்தி காவல்துறை முன்னிலையிலேயே வந்து அந்த தெருமுனை கூட்டம் வந்து பாதையில நிக்குது. இந்த பக்கம் mathivathani அச்சுறுத்தப்படுறாங்க, அந்த பக்கம் நர்மதா அச்சுறுத்தப்படுறாங்க. இது எல்லாமே கருத்துரிமைக்கு விடப்படக்கூடிய சவால். மாற்று கருத்தை ஏற்க முடியாது என்று பாஜக காரங்க சங் பரிவார் கும்பல் செய்யக்கூடிய சண்டித்தனம், அடாவடித்தனம், அத்துமீறல் இதெல்லாம் வன்மையான கண்டனத்துக்குரியது. நாங்க முழுமையா எதிர்க்கிறோம். கருத்துரிமைக்கு எதிரான இது போன்ற செயல்பாடுகளை முற்றாக எதிர்க்கிறோம், வன்மையா கண்டிக்கிறோம். மாற்று கருத்து இல்லை. இப்ப இந்த ரெண்டு நாளா வந்து திராவிட தரப்புல எப்படி கருத்தை கருத்தால் கொள்ளாமல் எப்படி எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பொங்குறாங்க. அந்த அறச்சீற்றத்தை பார்க்குறப்ப உள்ளபடியே வந்து அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. பரவாயில்லையே, கருத்துரிமைக்கு ஒரு பாதகம்னோடனே இந்த திராவிட கூட்டம், இந்த பெரியாரியவாதிகள், பெண்ணியவாதிகள், முற்போக்காளர்கள், இந்த சோக்காடு நடுநிலையாளர்கள்லாம் கிளம்பி வந்துட்டாங்களே, மதிவதனிக்காக பேசுறாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் உள்ள பூரிப்பா இருக்கு. ஆனா மறுபக்கம் என்ன கேள்வி வருதுன்னா, மதிவதனிக்கு பேச விடாம இடையூறு நடந்தா, அவரை அச்சுறுத்துற விதமா, அவர் குரல் வலையை நெருக்கும் விதமா நடந்தா அது கண்டனத்துக்குரியதுதான், மாற்று கருத்து இல்லை, நாமளும் சேர்ந்து கண்டிக்கிறோம். ஆனா அதே சமயத்துல கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அந்த பரப்புரை முடிஞ்சு அடுத்த நாள் திருவாரூர் மாவட்டம் சித்தமல்லியில ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்துல வந்து அக்கா காளியம்மாளும் நானும் பங்கேற்கிறோம். அந்த பொதுக்கூட்டத்துல வந்து நாகை பொறுப்பாளர் இருக்கக்கூடிய அண்ணன் அப்பு அவங்க பேசுறப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எப்படியெல்லாம் பணம் வாரி இறைக்கப்பட்டது அப்படின்னு பேசுறாங்க. கேவலம் கேவலம் கேவலம்னு பேசுறாங்க. அப்படி கேவலம்னு சொல்லி பேசின உடனே திமுக காரங்க பேசக்கூடாது அப்படின்னு அடாவடித்தனம். திரும்ப அக்கா kaliammal அவர்கள் பேசுறப்ப அவங்கள பேச விடாம கூச்சலிட்டு ஒரு மது போத்தல் ஒரு மது போத்தல் ஒரு சாராய பாட்டில் அதை மேடையை நோக்கி வீசுறாங்க. யாரு? திமுக சேர்ந்த குண்டர்கள், அங்க பொறுப்பாளர் இருக்கக்கூடிய ஏ கே விஜயனோட தொண்டர்கள் தொண்டர்கள் குண்டர்கள் அவங்க மது போத்தலை நோக்கி வீசுறாங்க. அக்கா காளியம்மாளுக்கு வந்து பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லிட்டு மேடை ஏறிய அக்கா kaliammal அவங்க பேசுறப்ப சுத்தி நாம் தமிழர் உறவுகள் வந்து மேடையிலே பாதுகாப்புன்னு நிற்கிறாங்க. மது போத்தலை வீசுறாங்க. நான் அந்த பொதுக்கூட்டத்தில் இருந்தேன், எனக்கு தெரியும். கேட்க முடியாத கேட்க முடியாத ஒரு ஆபாசமான கீழ்த்தரமான ஒரு வசவு சொல்ல அந்த திமுகவை சேர்ந்த ஒரு பொறுக்கி பயன்படுத்துறான். அந்த வார்த்தையை வந்து நம்மளால எங்கேயுமே சொல்ல முடியாது, அவ்வளவு கீழ்த்தரமான சொல். அதை வந்து பயன்படுத்தினா அது தொலைக்காட்சி அந்த யூடியூப் நேரலையில கூட இருக்கு. நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். எந்த பெண்ணு கேட்டாலும் அந்த வார்த்தையை கேட்டாலும் ஒரு நிமிஷம் வந்து நிலகுலைஞ்சு போற அளவுக்கு அவ்வளவு கடுமையான வார்த்தையை பயன்படுத்து, அவ்வளவு இடையூறு. அதுக்கு பிறகு அக்கா kaliammal இறங்கிய பிறகு நான் பேசுறேன், நான் வந்து அதை எதிர்த்து பேசுறேன். என்ன பண்ணிடுவேன், நானும் இந்த ஊர் தான், சித்தமல்லி தான், இங்கேருந்து அருகாமல் இருக்கக்கூடிய idumbavanam தான் என் ஊர், நீ என்ன பண்ணிடுவே, என்ன பண்ணிட்டு எங்க போயிடுவே அப்படின்னு கடுமையா பேசுறேன். அங்க பேசினவொடனே ஒரு மணி நேரம் முழுசா பேசி முடிச்சுட்டு நான் கிளம்பி போயிடுறேன். அந்த பொதுக்கூட்டத்துல வந்து யார் மேல வழக்கு போகணும்னா ஒரு பெண்ணை நோக்கி ஆபாச வ வசவு சொல்ல பயன்படுத்தின அந்த பொறுக்கி மேல பெண் வன்கொடுமை தடை சட்டம் அதுல வந்து வழக்கு போடலாம், அவங்கள கைது பண்ணலாம். அவங்க வந்து சமூக அமைதியை கெடுக்க பார்த்தாங்க, அவங்க வந்து கொலை மிரட்டல் விட்டாங்க அப்படின்னு அவங்க வழக்கு போடலாம். ஆனா அந்த திமுக தரப்புல வந்து ஒப்புக்கு ஒரு நாலு பிரிவுல வழக்கு போட்டுவிட்டு பேசிய அக்கா kaliammal மீதும் என் மீதும் வழக்கு போட்டு போடப்பட்டுச்சு. ஏன் போட்டாங்கன்னா இந்த பக்கம் வழக்க போட்டு அந்த பக்கம் வழக்க போட்டு சமப்படுத்துறாங்க. இதுல பாதிக்கப்பட்ட தரப்பும் நமது தரப்பு. அக்கா kaliammal நோக்கி தான் வசவு சொல்லு வீசப்பட்டிருக்கு, அந்த மது பாட்டில் மது பா பாட்டில் வீசிருக்காங்க, அச்சுறுத்திருக்காங்க. அப்ப இந்த தரப்பு பாதிக்கப்பட்ட தரப்பு. ஆனா அக்கா kaliammal மேலையும் வழக்கு, என் மேலையும் வழக்கு, அந்த பக்கம் ஒரு நாலு பேர் மேல அஞ்சு பேர் மேல வழக்கு, ரெண்டு பேர் மேலையும் வழக்க போட்டு சமப்படுத்துறது, சம்பவத்தை சமப்படுத்துறது.
இந்த இது எல்லாமே வந்து யாருக்கும் தெரியாம நடக்கல. அந்த மது போத்தல் வீசப்பட்ட பிறகு அந்த தொலைக்காட்சி அந்த இது அந்த காணொலி அந்த பதிவு அந்த காணொலி பதிவு அந்த புகைப்படங்கள் இன்னமும் சமூக வலைதளங்கள் இருக்கு. அது அந்த சமயத்துல எல்லாத்தையும் தீயா பரப்பப்பட்டுச்சு. அப்படி பரப்பப்பட்ட வேளையில இந்த பெரியாரியவாதிகள், இந்த பெண்ணியவாதிகள், இந்த முற்போக்காளர்கள், இந்த நடுநிலையாளர்கள் யாராவது ஒருவர் மாற்று கட்சியா இருக்கலாம், அவங்களுக்கு கருத்தை வெளிப்படுத்துவதற்கான உரிமை உண்டு. அதுவும் ஒரு பெண்ணை வந்து இப்படியெல்லாம் பேசினது, மது பார்த்த போத்தலை வீசினது எல்லாம் கடுமையான கண்டனத்துக்குரியதுன்னு யாராவது ஒருவர் நாம் தமிழர் கட்சியை சாராத திராவிட தரப்பை சேர்ந்த ஒரே ஒருவர் கண்டிச்சதா ஒரு செய்தி உண்டா? இல்லை, யாரும் கண்டிக்கல. ஏன்னா நடக்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. திராவிட தரப்பை சேர்ந்த யாராவது ஒருத்தர் நடந்திருந்தா இன்னைக்கு குதிக்கிறாங்கல்ல, எப்படி சகிச்சு கொள்ள முடியாது, கருத்துரிமைக்கு அச்சுறுத்தலாம், சங்கிகள் வந்து அட்டகாசமா அப்படின்னு கிளம்புறாங்கல்ல, அப்படி கிளம்பியிருப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு திமுகவால விளையுதுன்னா வாய மூடிட்டு இருப்பாங்க. இதுக்கு பேர் என்ன? இது அரசியல் மாண்பா? மதிவதனியோட கருத்துரிமை வந்து நசுக்கப்படுது, குரல் வலை நெரிக்கப்படுதுன்னா அதுக்கு தான் நாம் தமிழர் கட்சி சேர்ந்து நாங்க பேசுறோம், கண்டிக்கிறோம், தப்புங்கிறோம். ஆனா நாம் தமிழர் கட்சியோட குரல் வலை நெரிக்கப்பட்டா இந்த திராவிட தரப்புல யாராவது பேசுறாங்களா? அதே போல தம்பி ஹிம்லர் அவர் வந்து கிருஷ்ணகிரியில ஒரு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசுறார். பேசுறப்ப வந்து திமுகவை சேர்ந்த ஒரு காளி காளிப்பைய மேடை ஏறி அந்த போடியத்தை ஒளி வாங்கி இருக்கக்கூடிய அந்த போடியத்தை தள்ளி விட்டுட்டு தம்பி ஹிம்லரை வந்து தாக்க முற்படுறான். இதுவும் வந்து காணொலி பதிவு இருக்கு. அந்த காணொலி பதிவு உலகம் முழுக்க போய் சேர்ந்துருச்சு. தொலைக்காட்சிகள்ல இருந்து செய்தியாச்சு. வட இந்திய ஊடகம் வந்து பேசுபொருளாக்குது. ஒரு பொதுக்கூட்ட மேடையில ஒரு காளிப்ப மேடை ஏறி அச்சுறுத்துறான், தாக்க முற்படுறான். அந்த தாக்க முற்பட்டால அந்த காளிப்பையன் அவன் திமுக சேர்ந்தவன், அவன் மீது வழக்கு போடப்பட்டதா? இந்த நொடி வரை மீது நொடி வரை வரைக்கும் வழக்கு போடல, இந்த நொடி வரைக்கும் வழக்கு போடல. அதே போல கட்சி திமுகவை சேர்ந்த அந்த தொண்டன் மீது இப்படி அனா அநாகரிகமாக நடந்துகிட்ட, இப்படி அராஜக போக்க கையாண்ட அவன் மேல நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளல. ஏன்னா திமுக தலைமை விரும்புகிறது. மேடை ஏறி அவன் செஞ்ச அந்த அடாவடித்தனத்தை, அராஜகத்தை திமுக விரும்புது. அப்படி அன்னைக்கு அடாவடித்தனத்தையும் அராஜகத்தையும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி கட்டவிழ்த்து விட்ட, அதே போல சித்தமல்லியில கட்டவிழ் சித்தமல்லியில வந்து அக்கா kaliammal பேசுகிற போது அவ்வளவு பெரிய அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டவங்களை கண்டிக்க தவறுகிற திமுக தான் இப்ப வந்து அர்ஜுன் சம்பத்தை கண்டிப்பதன் மூலமாக தன்னை யோக்கியவனாக காட்டிக்கொள்ள முற்படுது. இந்த அரசியலுக்கு பேர் என்ன தெரியுமா? அப்பட்டமான திராவிட உருட்டு அரசியல், அயோக்கியத்தனமான அரசியல்.